பணத்தை ஈர்க்கிற ஜாடி நம்ம வீட்டில் எப்படி தயார் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இது எல்லாருக்குமே தேவையான ஒன்று. இந்த பணங்கிறது வந்து எல்லாருக்குமே தேவையான ஒன்று. இவ்வளோ பெரிய ஜாடியாகவும் இருக்கலாம், சின்னதாக வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் டப்பாவாகவும் இருக்கலாம், அது கண்ணாடியிலையும் இருக்கலாம், பிளாஸ்டிக்லேயும் இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை வந்து நம்ம எப்படி தயார் பண்ண போகிறோங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. சேனலில் வந்து உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். உங்கள் பிரச்சனைகள்லாம் வந்து தீந்துரும், கவலையே பட வேண்டாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடியது தான். அதுக்காக பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். ஏதாவது வந்து உங்களுக்கு சூட் ஆகும். இதெல்லாம் பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற பொருட்களை வச்சு சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. அதுலேயும் உங்களுக்கு சரியாகலைன்னா நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் உங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறேன். நீங்க என்னுடைய வாட்ஸ்அப்ல வந்து உங்களுடைய ராசி பேரு, ராசி நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்பினீங்கன்னா அதுக்கு தகுந்த பொருள் கொடுக்குறேன். ஒரு ஒரு பொருளாக வாங்கிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக முன்னுக்கு வந்துடலாம். கவலையே பட வேண்டாம் நீங்கள், ஓகேங்களா? இதை தவிர என்கிட்ட வந்து HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்கிட்ட HERBAL ப்ராடக்ட்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதில் ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாமா? இந்த உலகத்தில் வந்து யாருக்கு தான் பணம் தேவையில்லை சொல்லுங்கள்? எல்லாருக்கும் பணம் தேவை. இப்போ பணம் இல்லாமல் வந்து நம்மளால எதையுமே பண்ண முடியறதில்ல. எந்த ஒரு விஷயமுமே பணம் இல்லாமல் நடக்க மாட்டேங்கிறது. அதனால பணம் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டு. நான் பணம் இல்லாமல் அன்பு இன்புன்னெலாம் நான் வீடியோ போட்டேன், யாருமே அதை பார்க்கல, கண்டுக்க கூட இல்லை. அது லாஸ்ட் வீடியோலாம் பாருங்க. யாராவது வந்து முகமுடிய கிழிச்சு எறிகிற மாதிரி இருக்கணுமா, அவங்களோட சுயரூபம் தெரியுமான்னு, பட் அதெல்லாம் யாருக்கும் தேவையில்லை. அதுவும் தேவையில்லை. அன்பு பாசம் எல்லாமே பணத்தை பேஸ் பண்ணி ஆனதுனால பணத்துக்கான வீடியோவை நான் நிறையா போட வேண்டிய நிர்பந்தம் ஆயிருக்கிறதுனால நான் யாருக்காவது வந்து ஏதாவது இதனால பலன் கிடைக்குமேங்கிறது தான் போடுறேன். இதெல்லாம் வந்து நிறைய வந்து வெளிநாட்டுலேயும் சரி இங்கேயும் சரி இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த தாந்திரிக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டுலலாம் சில இடத்துல இதை ஸ்பெல்லுன்னு சொல்லுவாங்க, இதை தாந்திரிகம்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். கட்டாயம் செஞ்சு பாருங்க. உங்களுக்குன்னு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகி நல்லது தானே சொல்றோம். அதனால பண்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
நீங்கள் உழைச்சி உங்ககிட்ட பணம் இல்லை, சும்மா உட்காந்துக்கிறவங்க யாருக்கும் வராது. உழைச்சி பணம் இல்லை, பணம் நிற்க மாட்டேங்கிறது, பணம் வந்து வரத்துக்கு உயரமா இன்னும் நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு என்னால் போக முடியல, வியாபாரம் நொடிஞ்சு போச்சு அப்படிங்கிறவங்க எல்லாருமே இதை பண்ணி பலனடையலாம். தப்பே கிடையாது. இந்த வீடியோவில் பாருங்க, ஃபுல்லாக நான் போட்டிருக்கேன். இந்த இதை பண்ணி பாருங்க. உடனே இந்த ஜாடியை தயார் பண்ணிடுங்க. ஓ தயார் பண்ணி வீட்டில் வச்சிருங்களேன். அது என்ன வந்து தப்பு இருக்கு? சாதாரண வீட்டில் இருக்கிற இன்கிரீடியன்ஸ் தானே, பொருட்கள் தானே. அதை வச்சு இந்த ஜாடி, பண ஜாடியை வந்து பணத்தை ஈர்க்கிற ஜாடியை தயார் பண்ணிடுங்க. இந்த பணத்தை அட்ராக்ட் பண்ற ஜாரை வந்து நீங்க வைக்கும் பொழுது கண்டினியூஸா உங்களுக்கு வந்து பணத்தை வந்து இதை அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து ஈர்த்துட்டே இருக்கும். உங்க வீட்டில் வந்து அந்த பண பஞ்சங்கிறதே இருக்காது. இதை வந்து ஒரு தடவை செஞ்சு நீங்க வச்சுட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறமா நீங்க வந்து இது பக்கம் நீங்க திரும்பி கூட பார்க்க வேண்டாம். அது பாட்டுக்கு உங்க வீட்டில் ஒரு மூலையில இருக்கட்டும். இதை வந்து இந்த ஜாடியை தயார் பண்ற முறையை வந்து நான் இங்க சொல்லித்தரேன். இம்மீடியட்டா உடனடியாக நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால தப்பு கிடையாது. சின்ன சின்ன இன்கிரீடியன்ஸ் தான், காசு செலவும் கிடையாது. நீங்க வந்து உழைச்சும் உங்களுக்கு பணம் நிக்கல, முன்னேற முடியல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் இந்த இதெல்லாம். சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு கிடையாது. அதை நான் இன்னொரு தடவையும் நான் சொல்லிடுறேன். இதை செஞ்சு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்க வீட்டுல வந்து பண பஞ்சங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. இது என்ன வந்து மணி அட்ராக்ஷன் ஜாரு, இது என்ன என்ன பண்ணும் இது அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த ஜாரை வந்து நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் வைக்கலாம், உங்கள் வீட்டில் வைக்கலாம், உங்கள் காரில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து மணியை வந்து ஈர்க்கிற சக்தி இந்த ஜாரில் போடுற இன்கிரீடியன்ஸ்னால வரும். இது வந்து உங்களுக்கு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வந்து கவலையப்பட வேண்டாம். நீங்களே வந்து உங்களுக்கு பண விஷயத்தில் எவ்வளோ சேஞ்சஸ் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். இது இவ்வளோ பெரிய ஜாராக வைக்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன டப்பாவாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் எங்கே போனாலும் கூட எடுத்துகிட்டு போகலாம். என்ன பேக்கெட்டில் வச்சுக்கலாம், அந்த காரில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் கூட எடுத்துகிட்டு போகலாம். ட்ராவல் பண்ணும்போது கூட எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து மணியை ஈர்க்கிற சக்தி உள்ள ஒரு ஜார். இதை தான் நம்ம இப்போ தயார் பண்ண போகிறோம். அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு நல்ல குரோத் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஜார் தயார் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நான் இப்போ இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடணுங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இந்த ஜாரில் வந்து மெயினாக போடுற இன்க்ரீடியன்ட் வந்து பிரியாணி லீஃப். பிரியாணி லீஃப் வந்து நான் வந்து ரெகுலராக எல்லா இதுலேயுமே என்னுடைய பணத்தாந்திரிகம் செய்கிற எல்லா இதுலேயுமே நான் போடுவேன். பிரியாணி லீஃப் வந்து ஒன்று கட்டாயம் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து பைரைட் கிறிஸ்டல். பைரைட் கிறிஸ்டல் வந்து என்கிட்ட எப்போவுமே கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் இருக்கும். பைரைட்டு இல்லைன்னா கிரீன் ஜேட் வச்சுக்கோங்க, கிரீன் அவென்ச்சுரின் வச்சுக்கோங்க, எது வேணாலும் வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கக்கூடிய கிறிஸ்டல் ஸ்டோனு. அதுக்கப்புறமா வந்து சிட்ரின். சிட்ரின் வந்து நான் உங்களுக்கு ரெகுலராகவே சொல்லிகிட்டே தான் இருப்பேன். சிட்ரின் பணத்தை ஈர்க்கக்கூடிய கல்லில் இதுவும் ஒன்று, சிட்ரின் பைரைட்டு.
அதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன்னாக்கா பட்டை, பட்டைனாக்கா இந்த மாதிரி இந்த பட்டை பார்த்துக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் எல்லாருமே வந்து எந்த பட்டை எந்த பட்டைன்னு கேட்டாங்க. இந்த மசாலா பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுருள் பட்டைம்பாங்க, இது எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாதிக்காய், நட்மக்னு சொல்லுவாங்க, இதை பாருங்க, ஜாதிக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம், இங்கே பாருங்க பச்சை கற்பூரம். இது வந்து நம்ம ஊரில் பணத்தை ஈர்க்கிற சக்தி ஜாஸ்தி, அதனால இதை வச்சுக்கலாம். இந்த தாந்திரிகத்தை வந்து யார் வேணாலும் செய்யலாம், எந்த ஜாதி மதத்தினராலும் செய்யலாம். துளசி, துளசி வந்து காஞ்ச துளசி பவுடரையும் வச்சுக்கலாம், இதையும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன், இந்த பாருங்க ஏலக்காய். அப்புறம் கிராம்பு. இதெல்லாம் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி, பிரபஞ்ச சக்தியோட இதெல்லாம் ஈஸியாக இணையும் கிராம்பு. அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் காயின்ஸ் போடுறேன். நீங்கள் ரூபா நோட்டாவும் போட்டுக்கலாம், காயின்ஸாகவும் போட்டுக்கலாம். இதுதான் வந்து நான் இதில் போடுற இன்கிரீடியன்ஸ். ஓகேங்களா? இதை தவிர வந்து நீங்கள் பட்டை பவுடரையும் போட்டுக்கலாம், பட்டையாகவும் போடலாம், எது வேணாலும் போடலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்னு புரிஞ்சுது இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து biryani leaf, biryani leaf, pyrite stone, இது வந்து இம்போர்ட்டட் பைரைட்டு, இது வந்து சிட்ரின் ஸ்டோனு, சுருள் பட்டை, ஜாதிக்காய். நான் இங்கே லிஸ்ட்டு கொடுக்குறேன். இதில் ஏதாவது இல்லைன்னா கூட நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணிக்கலாம். இது வந்து பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, துளசி, கொஞ்சம் காயின்ஸ். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா கேண்டில், பணத்தை இருக்கிற இது வந்து golden candle and green candle. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வச்சுருந்தா கூட போதும். கோல்டும் வச்சுக்கணும், க்ரீனும் வச்சுக்கணும்லாம் அவசியம் இல்லை. கேண்டில் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. எப்பவுமே எந்த தாந்திரீக பரிகாரம், அதாவது ஸ்பெல் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு கேண்டில் வந்து அங்கே ஏற்றி வச்சிருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி கனெக்டிவிட்டி வரத்துக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு கேண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த விளக்கேற்றுறதெல்லாம் கிடையாது, கேண்டில் வச்சுக்கோங்க. அதில் க்ரீனாகவும் இருக்கலாம், இந்த கோல்டன் கலராகவும் இருக்கலாம். ஆன்லைனில் ஸ்பெல் கேண்டில்னே கிடைக்கும், இல்லைன்னா க்ரீன் கேண்டில் சாதாரணமாக கடையிலேயே கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மணி அட்ராக்டிங் ஆயில். நீங்கள் வந்து உங்ககிட்ட மணி அட்ராக்டிங் ஆயில் இருந்தால் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சமேலி ஆயில்னு ஒன்று கிடைக்கிறது, அதில் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து மணி அட்ராக்ஷனுக்கு யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் இந்த மணி அட்ராக்ஷன் ஆயில்னு போய் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா உங்ககிட்ட வந்து இந்த பிரியாணி லீஃப் இருக்கு பார்த்தீங்களா? இந்த உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும், நீங்க எதை நோக்கி நீங்க வேலை பார்க்க போறீங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப எனக்கு வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு நான் எழுதுறேன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய டார்கெட் வந்து பத்து கோடி ரூபாய் எனக்கு வேணும். ஆக்சுவலா நான் இப்ப இந்த மணி ஜார்ல வந்து இதை தான் நான் எழுதி போட போறேன். இப்ப நம்ம கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணாலும் எழுதலாம். அதாவது யூனிவர்ஸ் எனக்கு வந்து ஒரு கோடி ரூபாயும் எனக்கு ஒரு சொந்த வீடும் நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையும் வேணும் அப்படின்னு நீங்க எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நீங்க எழுதிட்டு என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜார்ல வந்து இதை போட்டுருங்க. இங்க பாருங்க, இந்த ஜார்ல இதை போட்டுருங்க. அடுத்தது என்ன பண்றீங்க, இந்த பட்டை, இந்த ஜாதிக்காய், சிட்ரின் ஸ்டோன், சிட்ரின் ஸ்டோனு, இது பைரைட் ஸ்டோனு, அதுக்கப்புறம் இது காமிச்சேன் இல்லையா, பச்சை கற்பூரம், துளசி, ஏலக்காய், காயின்ஸ், கிராம்பு எல்லாத்தையும் இதில் போட்டாச்சு. இதில் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, இந்த சமேலி ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, சமேலி ஆயிலில் தான் நீங்கள் மணி இருக்கிற ஆயில், சமேலி ஆயில் உங்களுக்கு நார்மலாக கிடைக்கிறதுனால நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சும்மா ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு சொட்டு விடுங்க. விட்டுட்டு இதை என்ன பண்ணுங்கனாக்கா மூடிடுங்க. எல்லாத்தையும் இதில் போட்டுட்டீங்க, மூடிட்டீங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து க்ரீன் கேண்டிலோ கோல்டன் கேண்டிலோ இங்கே ஏற்றி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கேண்டிலை எடுத்து என்ன பண்ணுங்க, ஏற்றின கேண்டிலை கையில் பிடிச்சிட்டு நீங்கள் இதில் என்ன எழுதினீங்களோ அதை வந்து திருப்பி சொல்லுங்கள். யூனிவர்ஸ் எனக்கு வந்து ஒரு கோடி ரூபாயும் சொந்த வீடும் நல்ல வசதியான வாழ்க்கையும் வேண்டும். ஏன்னா உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வேண்டிக்கோங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் உங்களை உங்களோட கெப்பாசிட்டி வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது லட்சம்னாக்கா அதை நோக்கி நீங்கள் வேலை பார்க்க போறீங்கன்னா அதை வேண்டிக்கோங்க, அதையே எழுதுங்க. அப்படி வேண்டிட்டு நல்லா உங்கள் இன்டென்ஷனை வந்து கிளியராக யூனிவர்ஸ்க்கு வந்து தெரியப்படுத்துங்க. இந்த கேண்டிலை ஏற்றிட்டு நீங்கள் வந்து இன்டென்ஷனை தெரியப்படுத்துங்க. இதுக்கப்புறமா இந்த கேண்டிலை வந்து பக்கத்தில் வச்சுட்டு இந்த நீங்கள் போட்டீங்க பார்த்தீங்களா, ஜார் தயார் பண்ணினீங்க பார்த்தீங்களா, இந்த ஜாரை கையில் பிடிச்சிட்டு திருப்பி அதே இன்டென்ஷனை வந்து பல முறை சொல்லுங்க. எனக்கு வந்து ஒரு கோடி ரூபாயும் சொந்த பெரிய வீடும் நிறைய நல்ல வசதியான வாழ்க்கையும் வேணும் அப்படின்னு மூணு நாலு தடவை சொல்லிட்டு யூனிவர்ஸ்க்கு வந்து thank you thank you thank you அப்படின்னு சொல்லிடுங்க. மூணு தடவை சொல்லிடுங்க. இந்த ஜாரை நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்க இது வந்து பெருசாக வச்சுக்கலாம், சின்னதாக வச்சுக்கலாம். இதை நீங்கள் உங்கள் காரில் வச்சுக்கலாம், உங்களுடைய வீட்டில் வந்து எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு நீங்கள் வந்து விட்டுருங்க. ஒன்றும் நீங்கள் வந்து இதை பற்றி பெருசாக ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பண வசதி, அந்த வாய்ப்புகள், அந்த அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உருவாயிண்டே இருக்கும். நீங்களும் கரெக்டாக அந்த கோல் பார்த்து ஒர்க் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா இந்த இதில் எழுதி போட்டீங்க பார்த்தீங்களா, அதை ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவீங்க. இது அச்சீவ் ஆன உடனே நீங்கள் திருப்பி இந்த மணி ஜாரை வந்து இன்னொன்று தயார் பண்ணிக்கலாம். அடுத்த கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் மணி ஜார் தயார் பண்ணிக்கலாம். இல்லைனாக்கா அப்படியே விட்டுடுங்க. ஃபைவ் இயர்ஸ் மேக்சிமம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உங்களுடைய இதுவே வந்து லைஃப் ஸ்டைலே மாறி என்ன நீங்கள் எழுதி போட்டீங்களோ அதெல்லாம் நிறைவேற ஆரம்பிச்சிடும். இது செஞ்சு பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. பட் செய்யும் பொழுது நல்ல யூனிவர்ஸோட நீங்க கனெக்ட் பண்ணிக்க போறீங்கும் பொழுது ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கணும். உங்களுக்கு நீங்களும் வந்து எழுதி போட்டதோட நிக்காம அதை நோக்கி நீங்க வந்து ஒர்க் பண்ணணும், உழைக்கணும். உழைக்க உழைக்க உங்களுக்கு வந்து உங்களுக்கு பாதை நல்லா காமிக்கும். யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த வழியெல்லாம் காமிக்கும். அந்த வழியில நீங்க போனீங்கன்னாக்கா ஈஸியா வந்து அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து நிரூபணமான ஒரு உண்மை. நீங்க பண்ணி பாருங்க. இந்த மணி ஜார் வந்து நீங்க யார் வேணாலும், எந்த மதத்தினர் வேணாலும் தயார் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே வந்து அது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். இதுல போடுற பொருட்களா இருக்கட்டும், இதுல வந்து நீங்க கொடுக்குற இன்டென்ஷனா இருக்கட்டும், எல்லாமே உங்களை சுத்தி ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி எதை வந்து நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடையறதுக்கான வழிமுறைகளை, நல்ல முறைகளை காமிக்கும். எந்த விதமான கெட்ட முறைகளையும் காமிக்காது. யூனிவர்ஸ் கிட்ட நீங்க நல்லதையே ப்ரேயர் பண்ணுங்க, நல்லதே அடைங்க. இதுல வந்து நீங்க பண விஷயம் மட்டும் கிடையாது, உங்களுடைய ஆபீஸ் ப்ரமோஷனா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், எது வேணாலும் நீங்க இன்டென்ஷன் வந்து எழுதி அதுல போடலாம். ஒரு இன்டென்ஷன் தான் எழுதணும். நீங்க வந்து எல்லாத்தையும் எழுதி இவ்வளோ இலை போட்டு வச்சிருக்காதீங்க, ஓகேங்களா? ஒரே ஒரு இதுதான், ஒரே ஒரு பிரியாணி இலையில ஒரு இன்டென்ஷன் தான் எழுதணும். அந்த இன்டென்ஷனை எழுதி நீங்க போடும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு அமோகமான வளர்ச்சியை வந்து நீங்க பார்க்கலாம், ஓகேங்களா? இது பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. இந்த சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள்னால உங்களை சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். நல்ல ஆரா கிரியேட் ஆகும். உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அதனால உங்களை எந்த தீய சக்தியுமே அண்டாது. ஏதாவது பிரச்சனைகள் வந்தா கூட அது சால்வ் ஆகக்கூடிய வழியை கூட அது காமிக்கும். அதனால நல்லா வந்து நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாமும் சொல்லுங்க. எல்லாருமே வந்து பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.